விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. பெஞ்சல் புயல் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விவசாயிகளுடைய பயிர்கள் வந்து அதிகம் சேதம் ஏற்பட்டது. அதுக்கு தமிழ் அரசு வந்து நிவாரணம் அறிவித்துள்ளது. தமிழ் அரசு அறிவித்த நிவாரணம் எந்தெந்த பயிர்களுக்கு எவ்வளவு ரூபாய், எப்படி விண்ணப்பம் செய்வது, அதுக்கு தேவையான ஆவணங்கள் என்ன, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து யாரிடம் கொடுக்க வேண்டும் போன்ற தகவல் வந்து இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். சேதமடைந்த பயிர்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு ரூபாய் 17,000 தமிழ் அரசு வந்து நிவாரணம் வழங்கியிருக்காங்க. அது மட்டுமல்ல, பல்லாண்டு பயிர்கள் மற்றும் மரங்கள் சேதத்துக்கு ஹெக்டேருக்கு ரூபாய் 22,500 ரூபாயும், மானாவாரி பயிர்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 8,500 ரூபாயும் நிவாரணம் வழங்குவதாக தமிழ் அரசு அறிவித்துள்ளது. நிவாரணம் கோரும் விவசாயிகளுடைய முக்கியமான கவனத்துக்கு என்னென்ன ஆவணங்கள் சமர்ப்பிக்கணும் பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு மனுங்க. இந்த மனு வந்து எப்படி எழுதணும், அதுக்கு அப்ளிகேஷன் எங்கே இருக்குது, அதெல்லாம் பின்னாடி சொல்கிறேங்க. அதுக்கடுத்து உங்களுடைய ஆதார் அட்டை நகல், அதுக்கடுத்து சிட்டா நகல் வந்து முக்கியமாக வேணுங்க. நாலாவதாக உங்கள் பேங்க் பாஸ்புக்கினுடைய மொதல் பக்க ஜெராக்ஸுங்க. அதில் கட்டாயமாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பரு, IFSC code அது இருக்கிற மாதிரி கருப்பாக வந்து பிளாக்காக வந்து மொதல் பக்கத்தை வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சிங்க. அஞ்சாவது உங்கள் குடும்ப அட்டைனுடைய நகல். ஆறாவது மிக முக்கியமானது, பாதிக்கப்பட்ட விவசாயி அந்த பயிரில் நடுவில் நின்றுட்டு ஒரு GPS camera மூலம் புகைப்படம் எடுத்து அந்த புகைப்படத்தையும் நம்ம அப்ளிகேஷன் கூட இணைக்கணும். உங்களிடம் செல்ஃபோன் நம்பர் 2 நம்பர் இருந்தாலும் அதை அப்ளிகேஷன்லேருந்து குறிப்பிடணும். அதுக்கடுத்தது குத்தகையை வந்து பயிர் செய்வதற்கு முக்கியமான தகவல் என்னென்னா, குத்தகை விடுபவர் வந்து உங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டிருப்பாங்க. அந்த அக்ரிமெண்ட் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு செஞ்சீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டை வந்து சமர்ப்பிக்கணும். இல்லை நாங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு செய்யலாம், குத்தகை விடுவர் வந்து என்ன செய்யணும்னா, அவருடைய ஆதார் கார்டில் பெஞ்சல் புயல் நிவாரணம் பெறுவதற்கு குத்தகை பெற்றோருடைய பேரை போட்டு அவர் வந்து பெஞ்சல் புயல் நிவாரணம் பெறுவதற்கு எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆதார் கார்டில் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தா அந்த ஆவணத்தை வந்து சமர்ப்பிக்கணும். அப்பா பேரில் நிலம் இருந்திருக்கும், பட்டம் அவர் பேரில் இருந்திருக்கும், பத்திரமும் அவர் பேரில் இருந்திருக்கும். ஆனால் அவர் இறந்துட்டு இருப்பார். அவருக்கு வாரிசு 3 பேர் இருப்பாங்க. அப்போ இவங்க 3 பேரும் வந்து நிவாரணம் பெற முடியுமானா பெறலாங்க. அதுக்கு வாரிசு சான்றிதழ் வைக்கணும். குறிப்பாக அப்படி அந்த 3 பேர் வாரிசில் பெரியவர் மட்டும்தான், அது மொதல் பையன் மட்டும்தான் எல்லா நிலத்தையும் பயிர் வைக்கிறாருன்னா, மற்ற 2 பேரும் அவருடைய அண்ணனுக்கு நிவாரணம் பெறுவதற்கு எந்த ஒரு ஆட்சேபனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆதார் கார்டில் தன் கைப்பட எழுதி சைன் பண்ணிவிட்டு அவங்க செல்ஃபோன் நம்பரை எழுதி அந்த டாக்குமெண்ட்டை வந்து அந்த அப்ளிகேஷன் கூட இணைக்கணுங்க.
ஒரு நிலத்தை ஒருவர் வாங்கியிருப்பார், ஆனால் பட்டா வந்து அவர் இன்னும் மாற்றலை, அவர் நிவாரணம் பெறலாம்னா பெறலாங்க. அதுக்கு என்ன செய்யணும்னா கிரையம் பெற்ற பத்திரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈசிங்க வில்லங்க சான்றிதழ், இது ரெண்டுத்தையும் இணைச்சி அப்ளிகேஷனோட இணைச்சி கொடுக்கலாம். அதுக்கடுத்து கூட்டு பட்டத்தார்கள் கட்டாயம் தங்களுடைய பாகத்தை நிரூபிக்க பத்திர நகல் இணைக்கப்பட வேண்டும். சில பேர் பத்திரம் இல்லாமல் பட்டா வண்டி இருக்கும், அல்லது கூட்டு பட்டாவில் இருந்ததுன்னா அவங்க பத்திரத்தையும் ரெண்டுத்தையும் சேர்த்து பட்டாவையும் பத்திரத்தையும் இணைச்சி அப்ளிகேஷனில் கொடுக்கணுங்க. அதுக்கடுத்தது கோயில் நிலங்களை வந்து பயிர் செய்து வருபவர்கள் கட்டாயம் கோயில் தர்ம கர்த்தாவிடமிருந்து குத்தகை உடன்படிக்கை பெற்று வர வேண்டும். நம்ம ஏற்கனவே குத்தகை பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். அந்த பிரகாரம் அவங்க வந்து குத்தகை உடன்படிக்கை வாங்கிட்டு வந்து இந்த நிவாரணம் வந்து பெற்றுக்கலாங்க. புறம்போக்கு இடத்தை வந்து ஆக்கிரமித்து பயிர் செய்தவர்கள் வந்து நிவாரணம் பெற முடியாது. அதே போல் தரிசு நிலமாக கிடக்கிற நிலத்துக்கு வந்து நிவாரணம் பெற தகுதியற்றவர்களாக அரசு வந்து அறிவிச்சிருக்குங்க. இப்போ வாங்க நம்ம அப்ளிகேஷனை வந்து எப்படி இருக்கும், அது என்னென்ன டாக்குமெண்ட் இணைக்கணும், எப்படி ஃபில் பண்ணலாம், யாரிடம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. வெள்ள நிவாரணம் பெறுவதற்கான விண்ணப்ப படிவம் தாங்க. அனுப்புதலில் உங்கள் முகவரி தப்பு இல்லாமல் எழுதுங்க. பெறுதலை வேளாண் துறை அலுவலர் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை போட்டுங்க. இந்த வீடியோவில் வந்து கிராம நிர்வாக அலுவலர் இருக்கான், அப்படி போடாதீங்க. அதுக்கடுத்து சர்வே எண். இப்போ நீங்கள் வந்து 5 ஏக்கர் உங்கள்கிட்ட நிலம் இருக்குது, 5 ஏக்கர் நெல் வந்து நீங்கள் பயிரிட்டுறீங்கன்னா இந்த 5 ஏக்கர் நிலத்தினுடைய சர்வே நம்பர் ஒட்டு மொத்தமாக எழுதிடுங்க. இல்லை நான் 5 ஏக்கர்லேயும் தனித்தனியாக வேறு வேறு பயிர் வச்சுருக்கேன்னா 5 விண்ணப்பம் படிவம் வாங்கி தனித்தனியாக பயிர்களுக்கு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் விண்ணப்பத்தை கொடுத்துருங்க. சொந்த நிலமா குத்தகை நிலமா என்பதையும் சொல்லிவிடுங்க. சாகுபடி செய்த பயிர் நெல் பயிரா என்ன பயிரோ அதையும் சொல்லிவிடுங்க. சாகுபடி செய்த பரப்பளவு ஹெக்டேரில் குறிப்பிடுங்க, 1 ஹெக்டேரா 2 ஹெக்டேரா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தவறு இல்லாமல் குறிப்பிட்டுருங்க. பாதிக்கப்பட்ட பரப்பளவு, இப்போ 1 ஹெக்டேரில் நீங்கள் நெல் வச்சுருப்பீங்க, 1 ஹெக்டேரும் முழுவதும் பாதிப்பு ஏற்பட்டுனா அதை குறிப்பிடுங்க. நீர்ப்பாசன வசதி கொண்ட நிலமா இல்லை மானாவாரி நிலமா என்பதையும் குறிப்பிடுங்க. ஆதார அட்டை எண்ணு வந்து தப்பு இல்லாமல் குறிப்பிடுங்க. அதுக்கடுத்து குடும்ப அட்டையினுடைய எண் அதுவும் வந்து கரெக்டாக எழுதிடுங்க. அதுக்கடுத்தது முக்கியமானது வங்கி கணக்கினுடைய எண், தப்பு இல்லாமல் அது எழுதுங்க. எந்த வங்கியினுடைய நேமு, எந்த பிரான்ச்சு அதுவும் எழுதிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த IFSC code number வந்து மிக முக்கியம், உங்கள் வங்கி புத்தகத்தில் இருக்கும், அதை தவறாமல் தப்பு இல்லாமல் போட்டுடுங்க. அதுக்கடுத்து உங்கள் மொபைல் நம்பர் எழுதிடுங்க. அதுக்கு கீழே இப்படிக்கு வந்து உங்களுடைய கையெழுத்து போட்டுருங்க. இந்த விண்ணப்பத்தை கூட என்னென்ன இணைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்டா நகல், வங்கி புத்தகத்துடைய முதல் பக்க நகல், ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், பாதிக்கப்பட்ட வயலினுடைய புகைப்படம். அந்த புகைப்படம் எடுக்கும்போது நீங்கள் வயல் நடுவில் இருக்கணும். GPRS கேமராவில் எடுத்து அந்த புகைப்படத்தை வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த விண்ணப்பத்தினுடைய முதல் பக்கம் வச்சு பின் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து போய்ட்டு கொடுக்கணுங்க. விண்ணப்ப படிவத்தை யாரிடம் கொடுக்கலான்னா உங்கள் கிராம நிர்வாக அலுவலரிடம் கொடுத்தா போதும். அப்படி இல்லைன்னா உங்கள் வேளாண் துறையிலேருந்து அலுவலரை வந்து விசிட் பண்ண வருவாங்க, அவங்ககிட்ட நேரடியாக கொடுத்தாலும் போதும். அவங்க நேரடியாக நிலத்தை வந்து ஆய்வு செய்து எவ்வளோ சேதம் ஏற்பட்டதோ அந்த சேதத்தை வந்து மதிப்பீடு செய்து அரசுக்கு தெரிவித்து அதன் பின் வந்து நிவாரணம் வந்து வழங்குவாங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்ற விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.